Hi மக்களே, உங்கள் லாண்ட்ரி சீக்ரெட்டில் இருந்து உங்கள் உமர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு டிஸ்கஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேரு laundry business ஸ்டார்ட் பண்றதுக்கு ஆசைப்படுறாங்க. அதனால நம்மகிட்ட கால் பண்ணி நிறைய டவுட்ஸ் கேட்கறாங்க. இந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதே போல நம்ம பிளாசம் லாண்ட்ரியில டொமஸ்டிக் பிசினஸுக்கான ப்ராக்டிக்கல் பேசிக் ட்ரைனிங் நான் கொடுக்குறேன். இந்த ட்ரைனிங்ல நான் என்னென்ன விஷயமெல்லாம் கவர் பண்றேன் அதை டீடைல்டா இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். அதே போல இந்த யார் யாரெல்லாம் laundry business ஸ்டார்ட் பண்ண போறீங்க அவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. அதனால இந்த வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க. வாங்க இப்போ இந்த வீடியோல போய் பார்த்து நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மக்களே, பொதுவாகவே laundry business ஆரம்பிக்க நினைக்கிற சப்ஸ்கிரைபர் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, என்ன பட்ஜெட்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத கொஸ்டினை கேட்பாங்க. பொதுவாகவே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், மினிமம் ஒரு டொமஸ்டிக் laundry business ஸ்டார்ட் பண்றதுக்கு மினிமம் 5 லேக்ஸ்ல இருந்து 15 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஆகும். என்ன டிஃபரன்ஸ் இப்போ 5 லேக்ஸ்ல ஆரம்பிக்கிறதுக்கும் 15 லேக்ஸ் ஆரம்பிக்கிறது டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒரு 5 லேக்ஸ் பட்ஜெட்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா மினிமம் உங்களோட லாண்ட்ரியில ஒரு 100ல இருந்து 200 பீசஸ் உங்களால உங்க லாண்ட்ரியில வாஷ் பண்ண முடியும். இதுவே நீங்க ஒரு 15 லேக்ஸ் பட்ஜெட்ல நீங்க ஒரு டொமஸ்டிக் laundry business ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 300ல இருந்து ஒரு 500 பீசஸ் வரைக்கும் உங்களால ப்ரொடக்ஷன் பண்ணி வாஷ் பண்ணி கொடுக்க முடியும். இது வந்து உங்களோட டிபெண்டன்ஸ் தான், என்ன பட்ஜெட்ல ஆரம்பிக்கிறது. மினிமம் 5 லேக்ஸ்ல இருந்து 15 லேக்ஸ் வரைக்கும் உங்களோட லாண்ட்ரி பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஸ்டின், என்னென்ன மிஷினரிஸ் எல்லாம் கண்டிப்பா தேவை அப்படிங்கிறத நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. மிஷினரிஸை பொறுத்தளவுக்கு கண்டிப்பா ஸ்டீம் அயனிங் டேபிள் கண்டிப்பா வேணும். இரண்டாவது வந்து ஒரு வாஷிங் மிஷின் கண்டிப்பா வேணும். அதே போல வந்து ட்ரையர் கண்டிப்பா வேணும். இந்த மூணு விஷயமுமே கம்பல்சரியா உங்க லாண்ட்ரிக்கு தேவை. இது ரேட் வந்து எப்படி டிஃபைன் பண்ணுவாங்க அப்படின்னா, கேஜியை வச்சு டிஃபைன் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு வெயிட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து ப்ரைஸ் டிஃபரன்சஸ் இருக்கும். நம்மளோட நீடுக்கு தகுந்தாப்புல ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், வாஷிங் மிஷின்ல 15 கிலோல இருந்து 60 கிலோ வரைக்கும் கமர்ஷியல் வாஷிங் மிஷின் இருக்கு. உங்களுக்கு என்ன நீடு இருக்கோ நீடை தெரிச்சுக்கிட்டு நீங்க ஒரு 15 கிலோ வாஷிங் மிஷின் வேணா நீங்க 15 கிலோ வாஷிங் மிஷின் வாங்கிக்கலாம். இல்ல நீங்க 30 கிலோ வாங்கினா 30 கிலோ மிஷின் வாங்கிக்கலாம். இல்லைன்னா 60 கிலோ மிஷின் 60 கிலோ மிஷின் வாங்கிக்கலாம். இது உங்களோட லொகேஷனை வச்சு டிபெண்டன்ஸை பொறுத்து நீங்க மிஷினரி செலக்ட் பண்ணிக்கலாம். அதே போல மூணாவது கொஸ்டின் என்ன கேட்பாங்கன்னா, இது வந்து பிசினஸ் உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளா பிசினஸா இருக்குமா அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க. நிறைய பேர் இது ப்ராஃபிட்டபிளா பிசினஸா, இது ரன் பண்ணா நம்மளுக்கு நல்ல டேர்னிங்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லுவேன், கண்டிப்பா ப்ராஃபிட்டபிளான பிசினஸ். நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா, உங்களோட லாண்ட்ரியில ஒரு நாளைக்கு எவ்வளவு பீசஸ் நம்ம வாஷ் பண்றோங்கிறத டார்கெட் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தஞ்சாவூர்ல நம்ம பிளாசா லாண்ட்ரியில ஒரு ட்ரெஸ் வாஷிங், ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சட்டையை வாஷ் பண்றதுக்கு நம்ம 40 ருபீஸ் சார்ஜ் பண்றோம். எக்ஸாம்பிள் ஒரு 100 பீசஸ் நீங்க வாஷ் பண்றீங்க, வாஷ் பண்ணி கஸ்டமர் டெலிவரி பண்றீங்க அப்படின்னா 4000 ருபீஸ் உங்களால ஏர்ன் பண்ண முடியும். இதுவே நீங்க ஒரு 30 டேஸ் நீங்க பண்ணினாலே 1,60,000 உங்களால பிசினஸா பண்ண முடியும். எல்லா எக்ஸ்பென்ஸ் போக உங்களால 1 லேக் சம்பாதிக்க முடியும். ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நீங்க கம்பல்சரியா ஒரு 100 பீசஸ் நீங்க வாஷ் பண்ணி கஸ்டமர் டெலிவரி பண்ணீங்கன்னா இதை அச்சீவ் பண்ண முடியும். இதுக்கு தான் நீங்க வந்து எந்த அளவுக்கு உங்களோட லாண்ட்ரி சர்வீஸை கஸ்டமருக்கு தெரியப்படுத்துறீங்க பொறுத்து தான் உங்களோட பீசஸை உங்களால லாண்ட்ரில கொண்டு வந்து வாஷ் பண்ண முடியும். அதே போல நெக்ஸ்ட் ஒரு சொல்லியிருந்தேன் என்ன அப்படின்னா, நீங்க என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க? எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க? பொதுவாகவே வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய பேர் வந்து லாண்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, ஷட் டவுன் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அடிப்படை விஷயங்கள் எதுவுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையவே கிடையாது. என்ன பண்றாங்க, investment கையில வச்சுக்கிறாங்க. உடனே வந்து என்ன பண்றாங்க, வந்து மிஷினரிஸ் கம்பெனில சர்ச் பண்ணி மிஷின் வாங்கி போட்டுட்டு நம்ம லாண்ட்ரி ரன் பண்ணிடலாம், நம்ம வந்து ஏர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது அந்த மாதிரி கிடையவே கிடையாது. லாண்ட்ரியை பொறுத்தளவுக்கு வந்து என்னென்ன சர்வீஸ் இருக்கு, எப்படி மெத்தடா நம்ம வந்து வாஷ் பண்ணணும், எப்படி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், இது எல்லாமே நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு தான் இந்த பிசினஸ்ல நீங்க ஆரம்பிக்கணும். அதனால தான் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, யார் யாரெல்லாம் புதுசா லாண்ட்ரி ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு, எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு நான் பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறேன். இது வந்து 2 டேஸ் ட்ரைனிங். இந்த ட்ரைனிங்ல நான் என்னென்ன விஷயம்லாம் கவர் பண்றேன் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அயனிங் சர்வீஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, மிஷின் ஆன் பண்றதுல இருந்து அயனிங் எப்படி மெத்தடா அயன் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி வந்து ஆஃப் பண்ணணும், அதே போல எப்படி அந்த ட்ரெஸ்ஸை நம்ம பேக் பண்ணணும், எப்படி கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளீட்டா டீட்டெயில்டா உங்களுக்கு ப்ராக்டிகலா நான் சொல்லி கொடுத்துருவேன். ரெண்டாவது என்னன்னா, வாஷிங்கை பத்தியும் டீட்டெயிலாக சொல்லி கொடுப்பேன். உதாரணம் வந்து கலர் ட்ரெஸ்ஸை எப்படி வாஷ் பண்ணணும். இப்போ கலர் ட்ரெஸ்னா நிறைய கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, லைட் கலர்ஸ் இருக்கு. லைட் கலர்ஸை எப்படி வாஷ் பண்ணணும், டார்க் கலர்ஸை நீங்க எப்படி வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டா உங்களுக்கு லைவாவே நம்மளோட ட்ரெஸ்ஸை வச்சு நான் சொல்லி கொடுப்பேன். அதே போல பொதுவாகவே நம்ம நீங்க தமிழ்நாடு ஏரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா மேக்சிமம் லாண்ட்ரி போடுறவங்க வந்து அப்படின்னா ஒயிட் ட்ரெஸ் நிறைய போடுவாங்க. அதனால இப்ப நீங்க லாண்ட்ரி தமிழ்நாடுல ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒயிட் ட்ரெஸ் எப்படி வாஷ் பண்ணணும் கண்டிப்பா தெரியணும். இது நான் எப்படி ஒயிட் ட்ரெஸ்ஸை எப்படி நீங்க வாஷ் பண்ணணும், எப்படி எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும், என்னென்ன கெமிக்கல் போட்டு நீங்க ஊற வைக்கணும், எப்படி வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயில்டா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதே போல முக்கியமான விஷயம்னா ஸ்டார்ச் வாஷிங்கை பத்தி நான் சொல்லிக் கொடுப்பேன். ஸ்டார்ச் வாஷிங் எங்க முக்கியமா தேவைன்னா, தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு நிறைய இந்த மாதிரி ஸ்டார்ச் வாஷிங் போடுற நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால ஸ்டார்ச் வாஷிங் எப்படி பண்ணணுங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்லி தந்துடுவேன். நம்ம எப்படி சர்வீஸ் பண்ணணுங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயில்டா சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, பொதுவாகவே எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணி laundry business ஆரம்பிச்சிடுறாங்க.
மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு பார்ட்டை வந்து யாருமே டச் பண்றதே கிடையவே கிடையாது. என்ன காரணத்தினால இதை சொல்றேன் அப்படின்னா, உங்களோட சர்வீஸை நீங்க கஸ்டமர் கிட்ட ரீச் பண்ணா மட்டும்தான் கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. அதனால எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அதே போல சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை வச்சு எப்படி கஸ்டமர் ரீச் பண்றது, நம்ம எப்படிலாம் நம்ம பண்ணணும், அதே போல அதெல்லாம் உங்களுக்கு நான் ப்ராக்டிகலா காட்டுவேன். ரெண்டாவது வந்து எப்படின்னா, பிரிண்டிங் மீடியால for example flyers, wall posters, flex இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டா உங்களுக்கு தெளிவா சொல்லிடுவேன். அதே போல என்ன அப்படின்னா, இப்ப நம்ம லாண்ட்ரி ஆரம்பிச்சிட்டோம், மார்க்கெட்டிங் பண்ணிட்டோம், கஸ்டமர் ஒரு துணி கொடுத்துட்டாங்க. ஆனா ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப மெயினான விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 1 lakh rupees நீங்க ஏர்ன் பண்ணணும் அந்த லாண்ட்ரி பிசினஸ்ல அப்படின்னா, எக்ஸ்பென்ஸோட சேர்த்து 1.5 லட்சம் ரூபாய் நீங்க ஏர்ன் பண்ணா மட்டும்தான் உங்களால அந்த 1 lakh rupees வந்து ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண முடியும். இந்த ப்ராஃபிட்டை நீங்க அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா பர் டே 3000ல இருந்து 4000 ருபீஸ் நீங்க ஏர்ன் பண்ணா மட்டும்தான் நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா 1.5 லட்சம் ரூபாய் நீங்க சம்பாதிக்க முடியும். இப்போ 3000 உங்களோட டார்கெட், ரெவன்யூ டார்கெட் எவ்வளவா நீங்க வச்சுக்கணும் அப்படின்னா 3000ல இருந்து 4000 ருபீஸ் நீங்க டெய்லி டெய்லி பேசிஸ்ல நீங்க அச்சீவ் பண்ணா மட்டும்தான் உங்களால 1.5 லட்ச ரூபாய் சம்பாரிச்சு 1 லட்ச ரூபாய் ப்ராஃபிட்டை எடுக்க முடியும். இந்த ரெவன்யூ ஃபோர்காஸ்டும் கம்பல்சரியா லாண்ட்ரி பிசினஸ் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதை வச்சு நீங்க டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணா மட்டும்தான் இதை நீங்க அச்சீவ் பண்ண முடியும். அதே போல எவ்வளவு இடம் தேவைப்படும் அப்படிங்கறது ஒரு விஷயம் இருக்கு. சில பேர் லாண்ட்ரி ஒரே சேம் பிளேஸ்லயே வச்சு லாண்ட்ரியும் வச்சிருப்பாங்க, அவங்க கஸ்டமர் பாயிண்டா வச்சிருப்பாங்க, அப்படியும் பண்றவங்க இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கஸ்டமர் பிளேஸ் தனியா இருக்கும், அதே போல வந்து லாண்ட்ரி தனியா வச்சிருப்பாங்க. அப்படி எப்படி என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே போல மிஷினரிஸை பத்தி சொல்லிக் கொடுப்பேன். மிஷினரிஸ்னா என்னென்ன மிஷினா தேவை, எசென்சியல் என்ன தேவை, அது வந்து என்னென்ன லாண்ட்ரிக்கு தகுந்தாலும் என்னென்ன மிஷினரிஸ் வேணும் டீட்டெயில்டா சொல்லிக் கொடுப்போம். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்க தெரிஞ்சு நீங்க கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க உங்க எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா தெளிவா உங்களோட லாண்ட்ரி பிசினஸை நல்ல பர்ஃபெக்ஷனா உங்களால ஸ்டார்ட் பண்ணிட முடியும். அதனால தான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமே நம்ம கொடுக்குறோம். இது வந்து யாருக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, புதுசா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது எய்தர் நீங்க பிரான்சைஸ் எடுக்க போனாலும் சரி, இல்ல நீங்க ஓனா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாலும் சரி, பேசிக்கா தெரிஞ்சுட்டு இந்த விஷயத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்களா கண்டிப்பா உங்களோட லாண்ட்ரி பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா நீங்க ரன் பண்ண முடியும். இந்த வீடியோவை யார் யாரெல்லாம் laundry business ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம Laundry Secret YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.